நடிகர் ரஞ்சித் அவர்கள் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான பொன்விலங்கு என்கின்ற திரைப்படத்தின் மூலம் தனது கலை உலக பயணத்தை தொடங்கினார். தமிழ் திரையுலகில் நல்ல பல படங்களில் நடித்துள்ள அவர் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு வெளியான மம்முட்டியின் மறுமலர்ச்சி திரைப்படத்தில் நடித்திருந்தார். அதற்காக சிறந்த வில்லனுக்கான தமிழக அரசு வழங்கும் மாநில விருதை வென்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் திரையுலகில் பயணித்து வரும் அவர் கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான பீஷ்மர் என்கின்ற தன்னுடைய திரைப்படத்தை இயக்கி தமிழ் திரையுலகில் இயக்குநராகவும் களமிறங்கினார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கு பிறகு தமிழ் மொழி திரைப்படங்களில் பெரிய அளவில் நடிக்காமல் இருந்து வரும் ரஞ்சித் மலையாள மொழியில் தொடர்ச்சியாக நடித்து வருகிறார். அதே போல தமிழ் மொழியில் சின்ன திரையில் பல நாடகங்களிலும் நடித்து வருகிறார். விரைவில் வெளியாக உள்ள கவுண்டம்பாளையம் என்கின்ற திரைப்படத்தை இயக்கி வெளியிட உள்ளார் நடிகர் ரஞ்சித். இந்நிலையில் கடந்த சில காலமாகவே பெண்கள் பொதுவெளியில் மாடர்னாக உடை அணிந்து செல்வதையும் நாடக காதல் என்கின்ற ஒரு விஷயத்தை முன்னிறுத்தியும் பல சர்ச்சையான கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார் நடிகர் ரஞ்சித். இவர் தற்போது இயக்கி நடித்துள்ள கவுண்டம்பாளையம் என்ற படத்தின் ட்ரெய்லர் வெளியானது. இந்த படத்தின் ட்ரெய்லர் பெரும் விமர்சனத்திற்கு ஆளாக்கியது. அதற்கு காரணம் இதில் குறிப்பிட்ட ஜாதியையும் கட்சி தலைவரையும் கடுமையாக விமர்சனம் செய்து பல காட்சிகளை எடுத்திருக்கிறார். மேலும் இதில் நாடக காதல் என்ற சொல்லையும் பயன்படுத்தியிருக்கிறார். அந்த வகையில் சமீபத்தில் ரஞ்சித் அளித்த பேட்டி ஒன்றில் நாடக காதல் என்றால் என்ன, அதை ஏன் உங்கள் கதையில் கொண்டு வருகிறீர்கள் என்று கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதற்கு பதிலளித்த ரஞ்சித், சரியான காதல் என்றால் பெற்றோர்கள் நிச்சயமாக சம்மதிப்பார்கள். காதலுக்கு நான் எதிரி இல்லை. பெற்றோரை எதிர்த்து செய்யும் திருமணங்களால் தான் விபரீத சம்பவங்கள் நடக்கின்றன. பெற்றோரும் இந்த அவமானத்தால் உயிரிழந்து போகிறார்கள். மேலும் பெற்றோர் சம்மதம் இல்லாமல் காதல் திருமணம் செய்யக்கூடாது என்று சட்டம் கொண்டு வர வேண்டும். அப்பொழுது நாடக காதல் முடிவுக்கு வரும் என்று சொல்லியிருக்கிறார். இதுவே என்னுடைய கவுண்டம்பாளையத்தில் கதையாகவும் இருக்கும். வாழ்க்கை தொலைத்த பெண்களின் பக்கத்தில் இருந்து எடுக்கப்பட்டதாகவும் இன்றைய காலகட்டத்தில் நடக்கும் சம்பவங்களை வைத்து எடுத்ததாகவும் இவருடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். இவர் சொன்ன இந்த நாடக காதலுக்கு தற்போது நெட்டிசன்கள் நல்ல பதிலடி கொடுத்து வச்சு செய்கிறார்கள். அதாவது டிசைன் டிசைனா காதல் பண்ணி திருமணம் பண்ண உங்களுக்கு என்ன, இதை பற்றி பேச தகுதி இருக்கிறது, கொஞ்சம் உங்களுடைய கல்யாண வாழ்க்கையை திரும்பி பாருங்கள் என்று கலாய்த்து வருகிறார்கள். அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நேசம் புதுசு படத்தில் நடித்த பொழுது இவருடன் ஜோடியாக நடித்த பிரியா ராமனை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். பிறகு இவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் பிறந்த நிலையில் ரஞ்சித் ராகசுதா என்பவரிடம் தவறான உறவு முறை இருந்தது. பிரியா ராமனுக்கு தெரிய வந்து பிரச்சனையாக்கியது. அடுத்து இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிரியா ராமன் ரஞ்சித் விவாகரத்து பெற்றுக் கொண்டார்கள். இதில் குழந்தைகள் வளர்க்கும் பொறுப்பை பிரியா ராமன் ஏற்றுக்கொண்டார். மேலும் விவாகரத்து ஆன அதே ஆண்டில் ரஞ்சித் ராகசுதாவை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் ஒரு வருடத்தில் அந்த உறவு முடிவுக்கு வந்தது. இப்படி டிசைன் டிசைனா திருமணம் செஞ்ச ரஞ்சித் பொதுவெளியில் அறிவுரை கூற என்ன அருகதை இருக்கிறது, அதுவும் பெண்கள் உரிமை பற்றி பேச என்ன தகுதி இருக்கிறது என்று நெட்டிசன்கள் பலரும் ரஞ்சித்தை கலாய்த்து வருகிறார்கள்.
இந்நிலையில் கவுண்டம்பாளையம் திரைப்படம் விரைவில் வெளியாகவுள்ள நிலையில் ரஞ்சித் மற்றும் படக்குழுவினர் கோவை கோணியம்மன் திருக்கோவிலில் திரைப்படத்தின் போஸ்டரை வைத்து சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் ரஞ்சித் பேசுகையில் கவுண்டம்பாளையம் திரைப்படம் வருகிற ஜூலை ஐந்தாம் தேதி வெளியாக உள்ளதாகவும் சுமார் இருநூறு திரையரங்குகளில் படம் திரையிடப்பட உள்ளதாகவும் கூறினார். நாடக காதலை மையப்படுத்தி விழிப்புணர்வு படமாக தான் இயக்கியும் நடித்தும் உள்ளதாகவும் கோவை பகுதியை சுற்றி இப்படம் எடுக்கப்பட்டுள்ளது என்றார். நாடக காதலில் பாதிக்கப்பட்ட குடும்ப பெண்களின் கண்ணீரை மையப்படுத்தி படம் எடுக்கப்பட்டதாகவும் பணக்கார பிள்ளைகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தும் நாடக காதல் தான் இது எனவும் குறிப்பிட்டார். இன்றைய காலகட்டத்தில் வரதட்சணை, கொலை, தற்கொலை போன்றவை நடைபெற்று வருவதாகவும் சுயமரியாதை திருமணம் என சொல்லி எவ்வளவு கொடுமை நெல்லையில் நடந்துள்ளது என சுட்டிக்காட்டியதுடன் சுயமரியாதை திருமணங்களை நிறுத்த வேண்டும் எனவும் சமூக நீதி பேசினால் எனக்கு கடும் கோபம் வரும் என்றும் தெரிவித்தார். மேலும் சுயமரியாதை சமூக நீதி பேசுபவர்கள் முதலில் அவர்களின் குடும்பத்தில் இருக்கும் பெண்ணிற்கு சுயமரியாதை திருமணம் செய்து வைத்துவிட்டு மற்ற பெண்களுக்கு பண்ண சொல்லுங்க எனவும் ஆனால் அவர்கள் பண்ண மாட்டார்கள் எனவும் கூறினார். பெற்றோர் இல்லாமல் திருமணம் நடக்கக்கூடாது என அப்படி சட்டம் கொண்டு வர வேண்டும் என்றும் பெற்றவர்கள் தான் உயர்ந்த சாதி, பெற்றோர்களை பிரித்து கல்யாணம் நடத்தி வைப்பதற்கு பதில் அவர்களுடன் சேர்த்து வைத்து அவர்களின் சம்மதத்துடன் நடத்தி வைக்கலாமே எனவும் ஆலோசனை வழங்கினார். நாடக காதல் என்று சொல்லும் போது மட்டும் என்னை சாதி வெறியனாக பார்க்கிறார்கள். நாடக காதலை எதிர்ப்பதால் நான் சாதி வெறியன் என்றால் ஆம், நான் சாதி வெறியன் தான் எனவும் சாடினார். மேலும் படத்தில் இடம்பெற்றுள்ள மாட்டிறைச்சி வசனம் குறித்த கேள்விக்கு நாய், பன்றி, காக்கா பொங்கல் உள்ளதா? மாடுகள் தெய்வமாகவும் விவசாயத்திற்கு காலம் காலமாக பக்கபலமாக உள்ளது என்பதில்தான் மாட்டு பொங்கலுக்கு அரசு விடுமுறை அளித்து கொண்டாடுகிறோம். எனவே மாட்டை தெய்வமாக வழிபடுவதால் அது தொடர்பான வசனங்கள் இடம்பெற்றுள்ளதாக கூறினார். இதேபோல் என் படத்தின் மீது யாருக்கெல்லாம் கோபம் வருகிறதோ அவர்களும் நாடக காதலை ஆதரிப்பார்கள் என்றார். தனக்கு அரசியல் கட்சி ஆரம்பிக்க திட்டமில்லை, சேரவும் திட்டமில்லை என்று அவர் கள்ளசாராயம் விற்பவர்கள் தனக்கான இருக்கையை பிடித்து சட்டமன்றத்தில் அமர்ந்துள்ளனர் எனவும் கடன் வாங்கி நடத்தும் ஆட்சி நல்லாட்சியா எனவும் கேள்வி எழுப்பினார். நாளைய தலைமுறையை காப்பாற்ற அரசியல் மாற்றம் வேண்டும் என வலியுறுத்திய நடிகர் ரஞ்சித் கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு சட்டமன்ற தேர்தலை அடிப்படையாக வைத்துதான் அரசியல் கட்சியினர் போட்டி போட்டு பணம் கொடுக்கின்றனர். விவசாய தற்கொலைகளுக்கு ஏன் அரசு நிவாரணம் கொடுக்கவில்லை எனவும் விமர்சித்தார். சாலைகளில் திரும்பும் இடங்களில் எல்லாம் டாஸ்மாக் கடைகள் திறக்கப்பட்டுள்ளதாகவும் ஸ்லோ பாய்சன் அது என்றும் அதை பற்றி யாரும் கேட்பதில்லை என்றும் ஆதங்கப்பட்டார். மேலும் கள்ளச்சாராயத்தை ஆட்சியாளர்களால் ஒழிக்க முடியாது எனவும் பிளாஸ்டிக்கையே இவர்களால் ஒழிக்க முடியாத போது எப்படி கள்ளச்சாராயத்தை ஒழிப்பார்கள் என கேள்வி எழுப்பினார். அரசியல் மிகப்பெரிய வியாபாரம் எனவும் எனவே அதில் அரசியல் கடைகள் உள்ளது, புதிய கடைகளும் திறக்கப்பட உள்ளது. நல்ல அரசியல் கட்சி வர வேண்டும் என்ற ஆசை எனக்கும் உள்ளது என்றும் தெரிவித்தார். தமிழகத்தில் படிப்படியாக மதுவிலக்கு கொண்டு வருவோம் என்பதை ஏற்றுக்கொள்ள இயலாது. ஒரே முயற்சியாக மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்றும் கூறிய அவர் கள்ளுக்கடையை திறக்க வேண்டும் எனவும் கள்ளுக்கடையில் வருமானம் இல்லாத காரணத்தினால்தான் இவர்கள் விரும்புவதில்லை. மதுவில் வரும் வருமானத்தில் தான் தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்து வருகிறது என்றார். இதேபோல் இந்த கவுண்டம்பாளையம் படத்திற்கு ஏ சான்றிதழ் வழங்கியிருப்பதாகவும் அதற்காக இந்த படத்தில் ஆபாச காட்சிகள் இருப்பதாக நினைக்க வேண்டாம். நாடக காதல் குறித்த ஆழ்ந்த கருத்துக்கள் இருப்பதால் இந்த சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.